வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் ஆர்ஜே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம RJ INFO BOX சேனலில் பார்க்க போகிற தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, gold Saving வீடியோ தாங்க. அதாவது கோல்டு காயின்கான savings தான் பார்க்க போகிறோம். இதில் நம்ம ஒவ்வொரு மாதமும் குறைஞ்சது மில்லிகிராமில் தங்கம் சேமிக்கிறது எப்படி அப்படின்றத பார்க்க போகிறோம். ஏன்னா தங்கத்தோட விலை நாளுக்கு நாள் ஏறிட்டே இருக்குது. ஒவ்வொரு நாளுமே கோல்டோட ரேட் பார்த்திங்கன்னா ஏறிட்டு இருக்குது. இப்போ ஒம்பதாயிரம் ரூபாவை தாண்டி வந்துருச்சு. நம்ம வந்து அதிகமான தங்கம் சேமிக்க முடியல அப்படின்னா கூட குறைவான சம்பளம் வாங்குறவங்களாம் மில்லிகிராமில் தங்கம் வாங்குறதுக்காவது நம்ம ஏதாவது மாதம் மாதம் வாங்குறதுக்கான ஒரு savings தான் பார்க்க போகிறோம். நிச்சயமாக இந்த தகவலாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இது இல்லாமல் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மணி ரிலேட்டடான நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். நிறைய money saving challenges, plans, tips, gold saving ideas, gold chit schemes பற்றின டீட்டெயில்ஸ், கோல்டு லோன் நம்ம பேங்க்கில் வாங்குறப்ப அதுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் என்ன, கால்குலேஷன்ஸ் என்ன, அண்ட் அது மட்டும் இல்லாமல் எல்லா நகை கடைகள்லையும் போடுற ஆஃபர்ஸ், அதாவது இப்போ அக்ஷய திருதியைக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆஃபர்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு கடையிலும் என்னென்ன ஆஃபர்ஸ் போடுறாங்க அப்படின்ற டீட்டெயில்ஸு, இந்த மாதிரி கோல்டு ரிலேட்டட் வீடியோஸும், அண்ட் நம்ம சேவ் பண்ணுற பணத்தை சேஃபாக இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான investment ஆப்ஷன்ஸ், அதாவது போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கிற எல்லா சிறுசேமிப்பு திட்டங்கள் பற்றின டீட்டெயில்ஸும் அதுக்கான லேட்டஸ்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸு, கூடவே பேங்க்ஸ், அதாவது public sector and private sector பேங்க்ஸில் இருக்கிற fixed deposit, recurring deposit and special எஃப்டிஸ்க்கான latest interest rates and calculations என்ன அப்படின்றதும் நம்ம போட்டு வரோம். இந்த மாதிரி நிறைய நிறைய மணி ரிலேட்டட் வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது. இதெல்லாமும் தேவைன்றவங்க சேனல் வீடியோஸை செக் பண்ணி பாருங்கள். அண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணியும் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நான் போடுற வீடியோஸ் பார்க்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கிட்டிங்கன்னா இனிமேல் நான் போடுற வீடியோஸ் கூட உங்களுக்கு இமீடியட்டாக நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் இன்னும் அதிக வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கும் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். ஸோ மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது gold Saving வீடியோ. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா கோல்டு காயின்கான savings தான் பார்க்க போகிறோம். அண்ட் இது யாருக்கெல்லாம் சூட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறைந்த சம்பளம் வாங்குறவங்க, எனக்கு வந்து ரொம்ப கம்மியான சம்பளம் தான் நான் வாங்குறேன், அதில் நான் சேமிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும், அண்டு நான் வந்து எனக்கு வருமானம் இல்லை, நான் வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன், ஹஸ்பண்ட் கொடுக்குற காசில் தான் வந்து நான் செலவுகள்லாம் பார்க்குறேன் அப்படின்றவங்க, அதில் மிச்சம் படுத்தியும் இந்த மாதிரி மில்லிகிராமில் நம்ம தங்கம் வாங்க முடியும். ஸோ அது எப்படின்றதையும் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு வந்து நம்ம குறைவான பணம் தான் எடுத்து வைக்க போகிறோம். அதுவும் நம்ம டெய்லி சேவ் பண்ண போகிறோம். ஸோ daily saving மெத்தட் அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு நாளுமே நம்ம வந்து எடுத்து வைக்க போகிறோம். ஸோ கொஞ்சமாக ஒவ்வொரு நாளும் நம்ம சேமித்தோம் அப்படின்னாலே நிறைய அமௌண்ட் வந்து நம்மளால் சேமிக்க முடியும். அதாவது சிறு துளி பெருவெள்ளம் சொல்லுவாங்க. ஸோ கோல்டு பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம மில்லிகிராமில் வாங்கினாலும் அதுக்கான வேல்யூ வந்து ஏறிட்டே இருக்கும். ஸோ நம்ம இன்றைக்கி வாங்கி வச்சோம் அப்படின்னாலும் அடுத்த ஒரு ஆறு மாதம் கழிச்சு பார்த்திங்கன்னா அதோட வேல்யூ எங்கேயோ இருக்கும். ஸோ கோல்டு நம்ம வாங்குகிறோம் அப்படின்றப்ப பார்த்திங்கன்னா அது ஒரு நல்ல investment ஆப்ஷனாக இருக்கும்.
அண்டு நம்ம எந்த சேவிங் பிளான் எடுத்தாலும், நம்ம பணமாக சேமிக்கிறோம் இல்லை பணத்தை சேமித்து நகையாக வாங்குறோம் அப்படின்னாலும் நமக்கான கோல் என்ன அப்படின்றத நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். நம்ம வருமானம் எவ்வளவு, நம்மளால் எவ்வளவு சேமிக்க முடியும் அப்படின்றது நமக்கு தெரிஞ்சாதான் நமக்கான கோல் என்ன அண்ட் அதை எவ்வளோ நாளில் நம்ம அச்சீவ் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கண்டுபிடிச்சி அதுக்கான பணத்தை சேமிச்சோன்னா ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து பணத்தை சேவ் பண்ண முடியும். அந்த மாதிரி இதில் நான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மந்த்லி, அதாவது ஒவ்வொரு மாதமும் நூறு மில்லிகிராம் வந்து நம்ம கோல்டு, அதாவது காயினாக நம்ம வாங்கணும் அப்படின்றது தான் பார்க்குறோம். ஏன்னா மில்லிகிராமில் வாங்குறப்ப நம்ம காயினாக வாங்குறது தான் பெட்டர். அது மட்டும் இல்லாமல் investment ஆப்ஷன் பார்த்தோன்னா நம்ம காயினாக வாங்கி வைக்கிறது தான் பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். நம்ம நகையாக வாங்குறோம் அப்படின்னா நம்ம வந்து சீட்டு போட்டு வாங்கினா தான் லாபம். ஏன்னா அப்போ தான் நம்ம வேஸ்டேஜ் இல்லாமல் நகை எடுக்க முடியும். ஏன்னா நகைகளுக்கு பார்த்திங்கன்னா அதிகமான வேஸ்டேஜ் வந்து இருக்கும். எட்டு பர்சன்ட், பத்து, பதினஞ்சு, பதினெட்டு, இருபது பர்சன்ட் வரைக்கும் கூட நகைகளுக்கான வேஸ்டேஜ் இருக்குது. பட் காயினை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் ஒரு பர்சன்ட்லேருந்து ஒன்றரை பர்சன்ட், ஒரு சில கடைகளில் ரெண்டு பர்சன்ட் வரைக்கும் வந்து கோல்டு காயினுக்கு வந்து வேஸ்டேஜ் வந்து போடுறாங்க. ஸோ நகையை கம்பேர் பண்ணும்போது காயினுக்கு வந்து வேஸ்டேஜ் குறைவாக இருக்கும். அதனால் investment பர்பஸில் இருக்கிறவங்க நிச்சயமாக கோல்டு காயினாக சேவ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லது. அண்ட் இதில் நம்ம எவ்வளோ அமௌண்ட் எடுத்து வைக்கணும், ஒரு மாதத்துக்கு நூறு மில்லிகிராம்னு நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ ஒவ்வொரு நாளும் நம்ம எவ்வளோ சேவ் பண்ணணும் அப்படிங்கிறது தெரியணும். அது தெரியணும் அப்படின்னா கோல்டோட ரேட் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஏன்னா கோல்டோட ரேட்டை வச்சு தான் நம்ம அமௌண்ட்டை வந்து கால்குலேட் பண்ணி ஒவ்வொரு நாளும் சேவ் பண்ணணும். ஏன்னா கோல்டோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஃபிக்ஸடான ரேட் கிடையாது. நமக்கு ஒவ்வொரு நாளும் ஏறிட்டே இருக்கும், ஏறும் இறங்கும். பட் மேக்ஸிமம் வந்து இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் பார்த்திங்கன்னா ஒரு மூணு நாலு மாதமாக கோல்டோட ரேட் வந்து ஏறிட்டே தான் இருக்குது. அண்ட் இப்போ ஒம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே வந்துருச்சு. நேற்று பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரத்தி இரநூத்தி எழுபது ரூபா வரைக்கும் போச்சு. இன்றைக்கி கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. பட் இருந்தாலும் நமக்கு கோல்டோட ரேட் வந்து ஆவரேஜாக பார்த்திங்கன்னா அதிகமாக உயர்ந்திருக்கு ரீசெண்ட் டைம்ஸில். ஸோ கோல்டோட ரேட் என்ன அப்படின்றத பார்த்து நம்ம அதுக்கேற்ற மாதிரி அமௌண்ட்டை வந்து சேவ் பண்ணணும். அண்டு தங்கம் வந்து ஒரு investment ஆப்ஷன் சொல்லியிருந்தேன். நம்ம பெஸ்ட் investment ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ரியல் எஸ்டேட், அதாவது ஒரு வீடோ இல்லை நிலமோ லேண்ட் வாங்குறோம் அப்படின்றப்ப பார்த்திங்கன்னா அது ஒரு நல்ல investment டாக இருக்கும். பட் அதுக்கு வந்து ரொம்ப பெரிய அமௌண்ட் நமக்கு தேவைப்படும். பட் தங்கம் வாங்குறப்ப பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மில்லிகிராமில் வாங்குறப்ப நமக்கு ஒரு ஆயிரக்கணக்கில் சேமிச்சோம் அப்படின்னா கூட முடிஞ்ச அளவுக்கு தங்கத்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேமிக்க முடியும். ஸோ எல்லா தரப்பு மக்களுக்கும் ஈஸியாக சேவ் பண்ணுற ஒரு investment ஆப்ஷன் அப்படின்னு பார்த்திங்கன்னா கோல்டாக இருக்கும். ஸோ உங்களோட போர்ட்ஃபோலியோலையும் வந்து பார்த்திங்கன்னா கோல்டை வந்து ஒரு பார்ட்டாக வச்சுக்கோங்க. நிச்சயமாக அது ஃப்யூச்சருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா கோல்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு குளோபல் currency, அதை பணமாக மாற்றி மல்டிபிள் பர்பஸ்க்கு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ தங்கத்தை சேவ் பண்ண ட்ரை பண்ணுங்கள். அண்ட் இன்றைக்கான கோல்டு ரேட் என்ன அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். அதாவது இன்றைக்கி இருபத்தி மூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இன்றைக்கி இருபத்தி ரெண்டு கேரட் ஒரு கிராம்க்கான தங்கத்தோட விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரத்தி பதினஞ்சு ரூபா. ஸோ நேற்றுலேருந்து ரேட் வந்து குறைஞ்சிருக்கு. நேற்று வந்து பார்த்திங்கன்னா ஒம்பதாயிரத்தி இரநூத்தி எழுபது ரூபா கிட்ட இருந்துச்சு. அண்டு இப்போது இந்த ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஒம்பதாயிரத்தி பதினஞ்சு சொன்னாலே இது வந்து தங்கத்துக்கான விலை மட்டும் ஒரு கிராம். நம்ம காயினாக வாங்குகிறோம் அப்படின்னா வேஸ்டேஜ் அதுக்கு ரெண்டு பர்சன்ட் வரும், ஜிஎஸ்டி ஒரு மூணு பர்சன்ட் வரும். மொத்தமாக சேர்த்தோன்னா ஒரு கிராம் கோல்டு காயின் வாங்குறதுக்கு இன்றைக்கி ரேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூவா நமக்கு வந்து தேவைப்படுது. ஸோ இது வந்து இன்றைக்கி ரேட்டுக்கு.
பட் நம்ம வந்து பார்த்திங்கன்னா சேவ் பண்ணுறது ஒரு மாதத்தில் சேவ் பண்ண போகிறோம். அதில் நூறு மில்லிகிராம் வந்து கோல்டு காயின் வாங்க போகிறோம். ஸோ ஒரு மாதம் அப்படிங்கிறப்ப பார்த்திங்கன்னா கோல்டோட ரேட்டு இன்னும் வந்து ஏறலாம். அண்ட் இப்போ ரீசெண்ட் டைம்ஸாக பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக ஏறுறதுனால நமக்கு ஒரு மாதத்தில் அப்படிங்கிறப்ப நான் ஒரு கிராம் வந்து பத்தாயிரரூபா அப்படின்னு போட்டிருக்கேன். ஏன்னா எவ்வளோ ஆகுன்றதே நம்ம சொல்ல முடியல. ஒவ்வொரு நாளும் நூறு இரநூறுன்னு ஏறிட்டு இருக்குது. ஸோ ஒரு கிராம் வந்து பத்தாயிரரூபா வரைக்கும் போச்சு அப்படின்னா கூட நம்ம ஒரு மாதத்தில் நூறு மில்லிகிராம் வாங்குறதுக்கான சேவிங் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஒரு கிராம் பத்தாயிரரூபா அப்படிங்கிறப்ப நூறு மில்லிகிராம் நம்ம வாங்கினோன்னா அதுக்கு ஆயிரரூபா நமக்கு தேவைப்படும். அது மட்டும் இல்லாமல் அதுக்கான வேஸ்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு கிராமுக்கு மேலே போகிறப்ப தான் பர்சன்டேஜில் போடுவாங்க. இது வந்து ஆக்சுவலி ஜிஆர்டியில் வச்சு நான் பேஸ் பண்ணி போடுறேன். அண்ட் இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதை விட கம்மியான வேஸ்டேஜ் இருக்குன்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். பட் கொஞ்சம் அதிகமாக வச்சு போட்டோம் அப்படின்னா நமக்கு ஃப்யூச்சரில் கம்மியானாலும் நமக்கு அதிக லாபமாக தான் இருக்கும். ஸோ நூறு மில்லிகிராம் வாங்குறப்ப பார்த்திங்கன்னா அதுக்கான தங்கத்துக்கான விலை ஆயிரம் ரூபாவும் வேஸ்டேஜ் வந்து ஃபிக்ஸடாக எழுபத்தஞ்சு ரூபா அப்படி போட்டிருப்பாங்க. நீங்கள் நூறு மில்லிகிராமு, இரநூத்தம்பது மில்லிகிராம், ஐநூறு மில்லிகிராம் அந்த மாதிரிலாம் வாங்குறப்ப பார்த்திங்கன்னா எழுபத்தஞ்சு ரூபா ஃபிக்ஸடாக வந்து நமக்கு அந்த டையிங் சார்ஜஸ் வந்து போடுவாங்க. ஸோ மொத்தமாக சேர்த்தோன்னா ஆயிரத்தி எழுபத்தி அஞ்சு ரூபா. இந்த அமௌண்ட்டுக்கு மூணு பர்சன்ட் ஜிஎஸ்டி போடுவாங்க. ஸோ ஜிஎஸ்டி அமௌண்ட் ஒரு முப்பத்தி மூணு ரூபா சேர்த்தோம் அப்படின்னா நூறு மில்லிகிராம் நம்ம தங்கம் வாங்குறதுக்கு கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூற்றி எட்டு ரூபா தேவைப்படும். இது வந்து நம்ம கிராம் பத்தாயிரம் ரூபான்னு வச்சு போட்டிருக்கோம். ஸோ நமக்கு ஒரு மாதம் கழிச்சு கிராம் வந்து கம்மியாக இருக்குது, இதே ஒம்பதாயிரம் ரூபா ஒம்பதாயிரத்தி நூறுரூவா இருக்குது அப்படின்னாலும் நமக்கு வந்து லாபம் தான். ஸோ அமௌண்ட் வந்து நமக்கு எக்ஸ்ட்ரா வந்து சேவ் ஆகும். ஸோ நம்ம எக்ஸ்ட்ராவாக வச்சு சேமிச்சோன்னா கோல்டோட ரேட் வந்து ஏறுறப்பவும் நம்மளால் நம்ம கோலை வந்து அச்சீவ் பண்ண முடியும். ஸோ நூறு மில்லிகிராமுக்கு வந்து ஆயிரத்தி நூற்றி எட்டு ரூபா தேவைப்படுது. நம்ம வந்து அதை ஒரு மாதத்துல சேமிக்கணும் இல்லையா? ஸோ முப்பது நாளில் இந்த அமௌண்ட் ஆயிரத்தி நூற்றி எட்டு ரூபா சேமிக்கணும். இப்போ ஒரு நாளைக்கு எவ்வளோ எடுத்து வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த அமௌண்ட் டிவைட் பை முப்பது போட்டோம்னா ஒரு நாளைக்கான அமௌண்ட் கிடச்சிரும். ஸோ முப்பத்தி ஏழு ரூபா நம்ம ஒரு நாளைக்கு சேமித்தோம் அப்படின்னாலே நூறு மில்லிகிராம் வந்து நம்ம வாங்க முடியும். அண்ட் இதே நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். ஈஸியாக இருக்குன்னா முப்பத்தி ஏழு ரூபா அப்படிங்கிறது உங்களுக்கு ரவுண்ட் ஃபிகராக இல்லைன்னு நினச்சிங்கன்னா ரவுண்டாக நீங்கள் நாற்பது ரூபா வந்து எடுத்து வைக்கலாம் ஒரு நாளைக்கு. ஸோ நம்ம இது மூலயமா டெய்லி ஒரு மூணு ரூபா எக்ஸ்ட்ரா சேமித்தோம் அப்படின்னாலும் நமக்கு வந்து நல்லது தான். Because நம்ம செலவுகளை குறைச்சி சேமிப்பை வந்து அதிகப்படுத்துகிற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு நாளைக்கு நீங்கள் நாற்பது ரூபா அப்படின்னு சேவ் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா நமக்கு ஒரு மாதத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறுபா நீங்கள் சேவ் பண்ண முடியும். ஒவ்வொரு மாதமும் நூறு மில்லிகிராம் வந்து நீங்கள் சேமிக்கலாம். அண்ட் அடுத்தடுத்த மாதமும் வந்து நீங்கள் இதே மாதிரி அமௌண்ட் எடுத்து வச்சுட்டு கோல்டு ரேட்க்கு ஏற்ற மாதிரி சேவ் பண்ணிங்கன்னா ஒவ்வொரு மாதமும் நூறு மில்லிகிராம் அந்த மாதிரி சேமிச்சிட்டிங்கன்னா ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா ஈஸியாக நீங்கள் ஒரு ஒன்றேகால் கிராம் வந்து சேமிக்க முடியும். தங்கமே வாங்க முடியல, ஒரு பொட்டு தங்கம் கூட என்னால் சேவ் பண்ண முடியலன்றவங்களுக்கு இந்த மெத்தட் வந்து நிச்சயமாக ஈ ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி தங்கத்தை வாங்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. அண்டு இன்றைக்கி நான் சொன்ன இந்த தகவலாம் உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தேவைப்பட்டால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல பயனுள்ள தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்ஜே. நன்றி, வணக்கம்.